அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த வைகாசி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ ஆறு மாதமோ ஆறு வருடமோ பத்து வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருஷத்து ராஜாவை இந்த மாதம் குரோதி வருஷத்து மந்திரி வந்து பார்வை செய்ய போகிறார். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் வந்து அதிகமாகவே நடக்கும். அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். பணம், பொருள், நகை, வண்டி, வாகனம், வீடு, சொத்து பத்து, நிலங்களை அவரவர் சேமித்த பணங்களை அவரவர் சேமிப்புகளை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷபராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் வந்து அரசு உதவிகள் கிடைக்கும். அரசு மூலமாக உதவிகள் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது படிப்புக்காக அரசு வழியில் உதவி கேட்கக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு உதவி கிடைக்கும். ஜென்ம ராசியிலே குரு சூரியன் கூட்டணி சேரும்போது இந்த மாதம் வந்து கோயில் காரியங்களுக்கு, தர்ம காரியங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னின்று செயல்படக்கூடிய அமைப்புண்டு. பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ரிஷபராசி என்பதற்கு இந்த மாதம் உயரும். சுகஸ்தானாதிபதி ஜென்மராசியில் சஞ்சாரம் செய்யும்போது படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் வெளியிடத்தில் தங்கி வீட்டை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை, இடம் மாறும் சூழ்நிலை ரிஷபராசி என்பதற்கு இந்த மாதம் ஏற்படும். சூரியன் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது சில பேருக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடனே மருத்துவம் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது தொழில் வேலையில் கொஞ்சம் வந்து அதிக கடின உழைப்பு, அதிக கஷ்டப்படக்கூடிய நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது செய்யும் தொழிலே தெய்வம் என்று ரிஷபராசி அன்பர்கள் கண்ணு கருத்துமாக உழைக்கும் போது தொழில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே செவ்வாய் ராகு ஒரே நட்சத்திர பாகையில் வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். இது வந்து ஒரு மூத்த உடன்பிறப்புகள் வழி, அண்ணன் அக்கா மூத்த உடன் பிறந்தவர்கள் வழி ரிஷபராசி என்பதற்கு கொஞ்சம் விரயங்கள், அவர்களால் உங்களுக்கு வந்து மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் பதினோராவது வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது மூத்த உடன் பிறந்தவர்கள் வழி வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை நீங்கள் வந்து எது மன சங்கடம் வேதனைப்படக்கூடிய நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை பதினோராவது வீட்டிலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மூத்த உடன் பிறந்தவர்களிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. நிலம், பூமி, மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறை, இராணுவத்தில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து செவ்வாய் பதினோராவது வீட்டில் இருக்கும்போது சிறப்பான பதவிகள் உண்டு. ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பேச்சால், உங்கள் புத்திசாலித்தனத்தால் ரிஷபராசி என்பர்கள் லாபம் பணம் சம்பாதித்து விடலாம். இந்த வருடம் முழுவதுமே லாபத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு செய்கின்ற தொழில் வேலை மூலம் நல்ல லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. போட்டி, பந்தய, ரேஸு, லாட்ரி சீட்டு இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களும் ரிஷபராசி என்பவர்களுக்கு வரும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி குரோதி வருடத்தின் ராஜா மேச ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். குரோதி வருடத்தின் மந்திரி சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று மேச ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயை பார்வை செய்கிறார். சனிச்செவ்வாய் பார்வையில் இருந்தாலும், சனிச்செவ்வாய் ஒரு வீட்டில் கூட்டணி சேர்ந்தாலும் அது வந்து தொந்தரவு, அந்த குடும்பத்திற்கே தொந்தரவு.
இது வந்து சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது நாட்டு மக்களுக்கு ஒரு தொந்தரவுகள், மனக்குழப்பம் இப்படி வந்து அவதிப்படக்கூடிய நிலை வைகாசி பத்தொம்போதுக்கு பிறகு ஏற்படும். ரிஷபராசிக்கு விரையாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது சில பேருக்கு சுப விரய செலவுகள், தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இடமாற்றங்கள் இந்த மாதிரி ஏற்படும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாயிகள் உழவார பணியை தொடங்கலாம். புதிய பயிர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் ஆறாம் தேதி ஜென்ம ராசிக்கு சுக்கிர பகவான் வருகிறார். சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரிஷபராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் மலரும், இளைஞர்களுக்கு கல்யாணம் நடக்கும். பெரும்பாலும் திருமணம் செய்தவர்களுக்கு கலத்தர சுகம் உண்டு. ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் வரும்போது சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், நடிகைகள் இந்த மாதிரி ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. அதே மாதிரி உணவு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயிகள் இந்த மாதிரி வந்து பெரும்பாலும் ரிஷபராசி என்பதற்கு நல்ல ஆதாயங்கள் உண்டு. சுக்கிர பகவான் ஜென்ம ராசியிலே வரும்போது எலக்ட்ரானிக் பொருட்கள், செல்போனு, கம்ப்யூட்ரு, டிவி இந்த மாதிரி இதே ஒரு பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆடை ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. குரு, சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ஒரு சிலர் தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். தடைப்பட்ட வீட்டு வேலையை செய்யலாம். ஒரு சிலர் வீடு கட்டலாம். ஒரு சிலர் வந்து நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதம் காட்டுகிறது. சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குருபகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசி என்பர்கள் அஷ்டமாதிபதி மறைந்திருப்பது உங்களுக்கு யோகம்தான். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ரிஷபராசி என்பதற்கு இந்த மாதம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். அதுவரை பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அசிங்க அகுமானப்படாமல் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பேசுங்க. ரிஷபராசிக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி விரயத்தில் அமர்ந்திருக்கும் போது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை நீங்கள் வந்து வார்த்தையை விட்டு யாரிடமும் கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொள்ளாமல் ரிஷபராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். ஜென்மராசிக்கு புதன் வரும்போது அவர் வந்து இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாவது வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கும்போது உங்கள் குடும்ப நபர்களிடம் அல்லது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் தன்மையாக பேசணும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் உங்கள் பிள்ளைகள் விஷயமாக, அவர்கள் படிப்பு சார்ந்தோ அவர்கள் தொழில் சார்ந்தோ உங்கள் பிள்ளைகள் விஷயமாக உங்களுக்கு வந்து அலைச்சல், டென்ஷன்.
பண விரயங்களும் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சந்திரபகவான் கடகராசியிலிருந்து இந்த மாதம் தொடங்கும் போது ரிஷபராசி அன்பர்களுக்கு தைரிய வீரியம் மேம்படும். தைரியமான காரியங்கள் சுய முயற்சி செய்யும்போது தனிப்பட்ட முயற்சியால் ரிஷபராசி அன்பர்கள் வெற்றி புகழ் அடையலாம். உங்களுக்கு மதிப்பு மரியாதை சந்திர பகவான் வந்து ஏற்படுத்தி தரப்போகிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய நிலை இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் வந்திருக்கும் போது மகன் மகள் பிள்ளைகளை பற்றி கொஞ்சம் நீங்கள் வந்து கண்ணு கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடிய நிலை வரும். குரு பகவான் கேதுவை பாரி செய்யும்போது குலதெய்வ வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பு. ரிஷபராசியில் சூரிய பகவான் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது அரசு ஆதாயங்கள் கிடைக்கும். அரசு வழி உதவிகள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இளைஞர்களுக்கு ஜென்மராசியிலே ஜென்ம ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது காதல் மலரும். உடனே கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரை வைகாசி மாதம் பிற்பாதி ரிஷபராசி அன்பர்கள் புத்திசாலியாக பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.